வணக்கம், நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி சமயத்தில் தட்டடை செஞ்சு நமக்கு சரியாக வரலையேன்னு வருத்தத்தில் இருக்கீங்களா? நல்ல மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். நம்ம வீட்டில் செய்கிற இந்த தட்டடை செம்ம மொறு மொறுன்னு இருக்கும். தட்டு நிறைய இப்படி சுட்டு வச்சாலும் ரெண்டே ரெண்டு நாள் தான் மொத்தமாக காலி ஆகிடும். ஏன்னு பாருங்கள். இப்படி மொறு மொறுன்னு செஞ்சு வச்சா தட்டு நிறைய இருந்தால் என்ன, அண்டா நிறைய இருந்தாலும் 2 நாளில் காலி ஆகிடும். இந்த தட்டடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வரமிளகா பொடி ஒரு தேக்கரண்டி, வெண்ணெய் 3 தேக்கரண்டி, எள்ளு ஒரு தேக்கரண்டி, 10 பல்லு பூண்டு, 50 கிராம் பொட்டுக்கடலை மாவு, 5 வரமிளகா ஊற வச்சு எடுத்தது, உப்பு தேவையான அளவு, கடலைப்பருப்பு 2 தேக்கரண்டி ஊற வச்சது, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை கிலோ அரிசி மாவு, தேவையான அளவுக்கு எண்ணெய், 10 பல்லு பூண்டு, பெருஞ்சீரகம், ஊற வச்சு எடுத்த வரமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் அரிசி மாவு, இது கடையில் வாங்கின மாவுங்கிறதுனால ஒரு முறை லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எடுத்த அரிசி மாவு அடுப்புலேருந்து இறக்கி உப்பு, பொட்டுக்கடலை பொடி, வெண்ணெய் 3 தேக்கரண்டி, வரமிளகா பொடி, கடலை பருப்பு ஊற வச்சது 3 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்த பூண்டு, வரமிளகா பொடி, எள்ளு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா முதல்ல கிளறி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா கிளறி எடுத்ததுக்கப்புறம் கொதிக்க கொதிக்க இருக்கிற சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இடியாப்பத்துக்கெலாம் மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி கொதிக்கிற தண்ணியை விட்டு தான் இதை பிசைஞ்சு எடுக்கணும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கை இப்படி வச்சா உள்ளே போகிற அளவுக்கு, இது பாருங்கள், கை இப்படி சும்மா தொட்டோன்னே உள்ளே போகிற அளவுக்கு பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவில் இருக்க சூடு ஆறுன பின்னாடி இந்த மாதிரி கையில் கொஞ்சம் ஒட்டுதில்ல பிசு பிசுன்னு, இது வந்து ஒட்டாமல் வரும். இப்போவே நான் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் மாவை ஆற விட்டு கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ கையில் ஒட்டாமல் வருது. இந்த மாவு பிசையும் பொழுது விருப்பம் உள்ளவங்க மிளகு கூட 1-2 தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு பெரிய ஜவுத்தாள் இருந்ததுன்னா அந்த ஜவுத்தாள் எடுத்துக்கோங்க.
இது மாதிரி உருண்டைகள் எல்லாத்தையும் தனித்தனியாக அடுக்கி வச்சுருங்க. தட்டடையோட வேலையை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு தான் இந்த ஜவுத்தால் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த உருண்டைகளை இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி அடுக்கிட்டு ஒரு தட்டு தட்டிக்கோங்க. குழி எதுவும் இல்லாமல் ஒரே மட்டமாக நல்ல அகலமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சு நம்ம அமுத்துனோம்னா அழகான வட்ட வடிவம் நமக்கு கிடச்சிரும். கையால் தட்டிகிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் எடுக்கும். சிலர்லாம் இந்த ஜவுத்தால் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். பட்டர் ஷீட் போட்டோம்னா ஒரு 4 தடவை நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுக்கும் போதே அது எண்ணெய் இந்த ஈரெல்லாம் உறிஞ்சி கிழிஞ்சி போயிடும். அதனால் ஜவுத்தால் சிறந்தது. வேணும்னா இதில் செய்யுங்க, இல்லைன்னா கையால் தட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு நம்ம தேய்ச்சி எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் கனம் மெலிசாக இருக்கணும். அடுப்பில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அப்படியே லேசாக அப்படி எடுத்து கொடுத்தா போதும், அழகாக கையில் வந்துடும். எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கணும். காஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கொதி வருது பாருங்கள். போட்டதும் இப்படி ஒவ்வொன்றும் போட்டு மேலே எழும்பி கொதி வந்து மேலே எழும்புனதுக்கப்புறம் அடுத்தடுத்தது நம்ம எடுத்து போடலாம். சட்டியில் எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ போட்டால் போதும். இது எழும்பி வராமலே நம்ம அடுத்ததை போட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் கொடுத்து ஒன்று எழும்பி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா போடணும். அடுத்தடுத்து இப்போ நான் போடுறேன் பாருங்கள். நம்ம போடும்போது புதுசாக போட்டது உடனே வந்து மேலோட இருக்கிறதுல ஒட்டிடுச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு கரண்டியை போட்டு நகர்த்தி விட்டுருங்க, இல்லைன்னா பிடிச்சிக்கும். நல்ல தீ இருக்கணும் அடுப்பில், ஏன்னா 5-6 நம்ம போட்டு எடுக்கும்போது கண்டிப்பாக தீ தேவைப்படும். நாம் வரமிளகாய் பொடி சேர்த்துருக்கிறதுனால தட்டை நல்லா செவந்து வரும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் இந்த கொதிக்கிற எண்ணெய் அடங்கிரும். அப்புறம் நம்ம ஒவ்வொன்றா அடுப்புலேருந்து எடுத்துடலாம், எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நம்ம அரிசி மாவு கூட வெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு 2 முறை பொரித்த உடனே எண்ணெய் கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும், கெட்டியான மாதிரி தோணும். அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்படி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்கணும். இதையும் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இதுவும் அழகாக செவந்து வந்துடுச்சு ரெண்டாவது முறை போட்டதும். கண்டிப்பாக அந்த கொதிக்கிற எண்ணெய் அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் மொறு மொறுன்னு இருக்கும். இந்த தட்டடையை பரப்பி ஆற வச்சு அப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சொல்லுங்கள், இது மாதிரி மொறு மொறுன்னு தட்டடை செஞ்சால் யாரு தான் விரும்ப மாட்டாங்கன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழுள்ள கருத்து பெட்டியில் பகிர்ந்துடுங்க. மேலும் நம்முடைய அலைவரிசையை முதல் முறை பார்க்குறவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திடுங்க. நன்றி.